போக்கு இருக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த டிபேட்டை ஒருங்கிணைத்த கோபிநாத்தையே செட்டியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் அதை கட்டமைக்க முடிஞ்சது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு பெரிய சாட்சியா விட்டுட்டு போனது வந்து பெரியாரோட மிகப்பெரிய வேலை. அந்த வேலை திட்டங்கள்னால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற ஊர்ல இருந்து காப்பாற்றப்படுது. இருந்தாலும் இந்த பெண்களுக்கு அது போய் சேரலையோங்கிற ஒரு பெரிய வருத்தம் தான் இந்த Neeya Naanaவை பார்க்கும்பொழுது தோணுச்சு. இதுல ரெண்டு தரப்பு பெண்கள்ல ஒரு தரப்பு பெண்கள் வந்து
ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்? அங்கேயாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளவு அவ்வளவு சங்கடமா இருக்கு. அங்க அந்த அவங்க சொல்றாங்க அதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு, சரியாயிருங்கிறாங்க. அந்த டீச்சர் சொல்றாங்க it is working out சொல்றாங்க. இப்ப நீங்க யார மாடர்ன் இல்லைன்னு சொல்றீங்க? ஒருத்தர் கூட கை தூக்கல, ஒருத்தர் தூக்கல.
வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொல்றீங்கல்ல, ஏன் ஜாதியில இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
நிறைய படிச்சுட்டாரு, நிறைய சம்பாதிச்சிட்டாரு, அவர் என்ன பண்ணுவாரு? திரும்ப வந்து அவர் பிராமணர் ஆயிடுவாரா, இல்ல அவர் ஒரு தேவர் ஆயிடுவாரா, கவுண்டர் ஆயிடுவாரா? நிறைய கோடிகள் சம்பாதிச்ச பிறகு கூட நான் கேட்கிறேன், ஒரு தலித் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் அவர் பறையராவோ பல்லராவோ இல்ல அருந்ததியராவோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த Satha nadarன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த Satha nadarங்கிற ஒருத்தருக்குலாம் இதெல்லாம் சொல்லி கொடுக்கப்படலை. அதனாலதான் அவங்க என்னன்னா சாதியை வச்சுக்கிட்டு இங்க அரசாங்கங்கள்ல வந்து குறிப்பா சாதியம் வந்து சுரண்டலுக்கான மிகச்சிறந்த ஆயுதம் யாருன்னா மதவாதிகளுக்கு, அடிப்படைவாதிகளுக்கு, உழைக்காமலே பிழைப்பவர்களுக்கு மிக எளிய ஆயுதம் வந்து சாதி.
இல்ல சார் சொல்றேன், என் பேர் சதா சார்.
இது எதுக்கு இப்ப பேச்சு?
அது சொல்றேன்.
நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
இப்போ எல்லாருமே ஒரே முகத்துல எங்க கோவமாயிடுறீங்கன்னா, சாதி சார்ந்த படங்களை எடுத்தோன்னே எல்லாருக்கும் பயங்கர கோவம். பல நாள் பிரச்சனை, பொது சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை பொதுவா எடுத்து டிஸ்கஸ் பண்ணதான் வேணும். பாதிக்குதுன்னு நீங்க சொல்றது இருக்குல்ல, 1000 2000 வருஷமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. நமக்கு சொல்றதுனாலேயே இப்படி பெயினா இருக்கேன்னா, அதை வாங்குறவங்க அனுபவிச்சவங்களுக்கு எவ்வளவு பெயின் இருக்கு.
இயல்பா புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுச்சு. வேற வழியில நான் உன்னை மருமகளா தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் என் கையில் இல்லைங்கிறத அவங்களும் ஒரு இயலாத நிலையில, ஆனா நேர்மையா அதை பதிவு பண்ணாங்க. குறைஞ்சபட்சம் அந்த நேர்மை கூட அந்த இளம்பெண்கிட்ட இல்லையான ஒரு கேள்வி இயல்பா வருதா இல்லையா?
மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளவு அவ்வளவு சங்கடமா இருக்கு.
சாதியை மறுத்து கல்யாணம் பண்ணா கூட ஏத்துக்கக்கூடிய மனநிலைமையில சுத்தி இருக்க மக்களும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் அந்த அம்மா முன்னெடுத்தாங்க. இருந்தாலும் இமீடியட்டா அவங்கள்ட்ட ஒரு தயக்கம் வந்துருச்சு. அந்த பொண்ணு தன்னுடைய சாதி பேரை சொன்னோன்னு ஒரு பெரிய தயக்கம் வந்துருச்சு.
உடனே
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
இன்னொரு பக்கம் தெலுங்கர்னு இப்ப ஒரு ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுல யாருமே ஒரு நடுநிலையா அறிவுஜீவி தளத்துல சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர் யாரும் விரும்ப மாட்டார் என்றாலும் கூட மீடியாவுக்கு உண்டான ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கிற.
கோபிநாத்துங்கிற ஒருத்தர் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு டிபேட்டை நடத்தும் பொழுது அதுல மிக நேர்மையா அதை செய்யறாரு. முக்கியமா அவரு எளியவர்களின் பக்கம் நிக்கிறார்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திரைத்துறை ஆளுமை இயக்குனர் திரு கௌதமராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
Neeya Naana உள்ள உங்களோட நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்குறோம். குறிப்பாக சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல, குறிப்பாக சாதி சார்ந்த விஷயங்கள்லாம், சமூக நீதி சார்ந்த விஷயங்கள் துடிப்போட காத்திரமா பதிவு பண்றீங்க. இப்ப போன வாரம் பார்த்திருப்பீங்க ஒரு நிகழ்ச்சி, என்னன்னா சாதி குறித்து பேசும்போது neeya naana நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா அந்த பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள் வந்து ஒரு மௌனத்தை நிலவினார்கள். அது வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது, தமிழ்நாட்டுல இது இருக்கா, இளம் பெண்களுக்கே மனநிலை எப்படின்னா அப்புறம் கடந்த கால தலைமுறையில எப்படி இருப்பாங்கன்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுந்தது. அதை பார்க்கும்போது உங்கள் உணர்வு எப்படி இருந்தது, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நம்மளுமே ஒரு நீண்ட மௌனத்தை விடணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, அவங்கள வந்து ஒரு கிராமத்து பின்புலம் கொண்ட பெண்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுல நகரத்து ஆண்களை வந்து கல்யாணம் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறதா அதோடைய தலைப்பா இருந்தது.
ஆமா.
ஏன்னா இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மேல வந்து நம்ம கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா இங்க இருக்க சாதிய கட்டமைப்பு ஊர் பெண்களை வந்து அந்த மாதிரி தான் வச்சிருக்கு. உண்மையை சொன்னா இங்க வந்து ஒடுக்கப்படுறதுக்கு வந்து சாதிய ரீதியா ஒரு பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டுமே இல்லை, பெண்கள் அதுல வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாங்கிறதுக்கான பெரிய உதாரணம் அந்த neeya naana தான். இன்னைக்கெல்லாம் எவன்டா சாதி பார்க்குறான், ஒவ்வொரு வீட்லையும் சாதி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா அதோடைய தலைப்பு வந்து பொருளாதார ரீதியா கிராமத்து பெண்கள் வந்து நகரத்து ஆண்களை வந்து கல்யாணம் பண்றதுல என்ன மாதிரியான விஷயம் இருக்குன்னு கேட்கும்போது அதுக்கு முதல் தடையா வர்றதே எதுவா இருக்குன்னா இந்த சாதியம் தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு மனசு ஃபுல்லா வந்து நீங்க தொடர்ந்து வாழணும்னா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப ஒடுக்கி இருக்காங்கிறது மட்டும் தெரியும். அந்த பெண்களோட மனநிலைமை வந்து சொந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒருத்தருக்கு கூட அங்க வந்து வழி இல்லை. என்டையர் தமிழ்நாட்டோட பிரதிநிதிகள் ஒரே ஒருத்தர்லாம் கிடையாது. இங்க கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு அரக்கோணம் வரைக்கும், கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரைக்கும், உள்ள திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, கோயம்புத்தூர்னு எல்லா பக்கமும் இருந்த பெண்களோட பிரதிநிதிகள் அத்தனை பேருக்குமே தமிழ்நாட்டுல சாதி வந்து அவங்கள எவ்வளவு ஒடுக்கி சொந்தமா முடிவெடுக்க கூட வைக்க முடியாத அளவுக்கு ஒடுக்கி வச்சிருக்குன்றதுல முதல்ல பெண்களுக்கு சுதந்திரமே இன்னும் தமிழ்நாட்டுல வரலங்கிறது தெரிஞ்சுச்சு எனக்கு.
ஓ.
ஏன்னா சாதியத்தை வந்து ஆண்கள் ஊரு வெளிப்புறங்கள்ல எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுனா அதை வந்து மிக மிக அப்படியே அதை அந்த அந்த என்ன மோசமான தன்மையை வந்து கடத்துறதுக்கு பெண்கள் தான் பயன்படுவாங்க அப்படிங்கிறதுனால பெண்கள் மேல அவ்வளவு பெரிய ஆளுமையை செலுத்தி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் தான் அன்னைக்கு தெரிஞ்சுது. அவங்க மேல உண்மையாலேயே சொன்னா இந்த ஒட்டுமொத்த ஆண் சமூகமும் சேர்ந்து வெக்கப்படுற அளவுக்கு இருந்துச்சு அந்த பெண்களோட அன்னைக்கு அந்த இடத்த பார்க்கும்போது. அதை யாருமே எந்த பெண்ணும் செய்யல. ஒட்டுமொத்த பெண்களும் வாய் திறக்க முடியாம உட்கார்ந்து இருந்ததுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த ஆண்கள் தான், இந்த சாதிய கட்டமைப்பு தான்.
ஒரு தரப்புல இந்த ஆண்கள் மட்டுமே அப்படின்னு விட்டுட்டு போக முடியாது. இந்த நரேஷனை எங்க ஆரம்பிச்சாங்களோ அவங்க இந்த ஆண்கள் மேல செலுத்தி, அந்த ஆண்கள் இந்த பெண்கள் மேல செலுத்தி இன்னைக்கு இந்த சமூகம் இப்படி நிக்குது.
ம்.
ஒரு அறிவியல் சார்ந்த சமூகமா இது? இது ஒரு வளர்ந்த சமூகமா இது? வருமானம் வரக்கூடிய இங்க வேலை வாய்ப்புக்கு வந்து சாதாரண வேலைகளுக்கு ஆள் இல்லாம வடநாடுகள்ல இருந்து ஆட்களை ஈர்க்கிற அளவுக்கு பொருளாதாரம் பெருகி இருக்கிற நாடா அது? சாதி என்ன பண்ணும், இவ்வளவுதான் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் அன்றைய நீயான.
அங்க வந்து அந்த இளம்பெண்கள் ஒரு பக்கம் மௌனம். ஆனா இந்த பக்கத்துல இருந்த பழைய தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்க ஒரு லேடி வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணாங்க. அவங்க உள்ளபடியே வந்து அவங்ககிட்ட ஒரு நேர்மை இருந்தது. அவங்க இயலாமை, அந்த இயலாமைக்குள்ள ஒரு நேர்மை இருந்தது. நம்மளால இயல்பா புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுச்சு. வேற வழியில நான் உன்னை மருமகளா தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் என் கையில் இல்லைங்கிறத அவங்களும் ஒரு இயலாத நிலையில, ஆனா நேர்மையா அதை பதிவு பண்ணாங்க. குறைஞ்சபட்சம் அந்த நேர்மை கூட அந்த இளம்பெண்கிட்ட இல்லையான ஒரு கேள்வி இயல்பா வருது இல்லையா?
இல்ல, அந்த பெண் பேசினவங்க, அந்த அம்மா பேசுனதை நான் கேட்டேன்.
ம்.
அவங்களுக்கு அந்த சுதந்திரம் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, அவங்க நகர்ப்புறத்துல இருந்து வந்தது. இப்ப இவங்க எல்லாமே கிராமப்புறத்துல இருந்து வந்திருந்தாங்கன்னா இவங்களும் அதே அமைதியை தான் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஓ.
ஏன்னா நகர்ப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணும் பொழுது சாதியம் கடந்து கல்யாணம் பண்ணும் பொழுது அந்த கேள்வி கேட்பது வந்து நகர்ப்புறங்கள்ல வாய்ப்பு குறையும்.
ம், ம்.
ஏன்னா இங்க சென்னையில, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல இந்த மாதிரி தொழில் சார்ந்த நகரங்கள்ல நீங்க போய் வாழும் பொழுது என்ன ஆகும்னா, பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுடைய சாதியை கூட நீங்க கேட்க வேண்டிய அவசியப்படாது. ஏன்னா நீங்களே டெய்லி அன்னன்னைக்கு வேலைக்காகவும் அன்னன்னைக்கு வருமானத்துக்காகவும் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஓடிட்டு இருக்க சூழல்ல வேற யாருமே வந்து இதை பத்தின கேள்வி கேட்க போறது கிடையாது. அதனால என்னன்னா, விஷயமா இது கிராம புற பெண்களா இருந்தா இவங்கள்ட்ட இருந்து வந்து அந்த கேள்வி வந்திருக்காது.
ம்.
முழுக்க முழுக்க நகர்ப்புறத்திலிருந்து வந்த ஒரே ஒரு காரணத்தினால இப்படி நம்ம ஒரு சாதியை மறுத்து கல்யாணம் பண்ணா கூட ஏத்துக்கக்கூடிய மனநிலைமையில சுத்தி இருக்க மக்களும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் அந்த அம்மா முன்னெடுத்தாங்க. இருந்தாலும் இமீடியட்டா அவங்கள்ட்ட ஒரு தயக்கம் வந்துருச்சு. அந்த பொண்ணு தன்னுடைய சாதி பேரை சொன்னோன்னு ஒரு பெரிய தயக்கம் வந்துருச்சு.
ம். உடனே.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நகர்ப்புற மனநிலைமையில இருந்து அவங்க பேசுனதுல இருந்து அப்படியே கொஞ்சம் அவங்க அந்த சாதி அப்படின்னு சொன்னோன்னே என்ன வந்துருதுன்னா, ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து சாதி பிறக்கும் பொழுது இங்க வந்து வச்சிடறாங்க. நான் ஒரு இதை முன்னெடுத்திருந்தேன் என்னன்னா, பிறக்கும் பொழுதே எப்படி ஒருத்தனுக்கு சாதி பேர் வைப்பீங்க? பிறக்கும் பொழுது மனிதன் தானே, அது ஆணோ பெண்ணோ.
ம்.
அந்த பிரசவிக்க போகும்போது ரத்தம் தொய்ய தொய்ய அந்த பெண் குழந்தை வந்து வெளியில வரும்பொழுது அதை கையில எடுத்து இது வந்து இன்ன சாதி குழந்தைன்னு எப்படி சொல்ல முடியும் இல்லையா? அவங்க இப்ப நான் வந்து மதம்ங்கிறது என்னன்னா ஒரு கொள்கை.
ம்.
அந்த மதத்தை என்னால மாத்திக்க முடியுமே. எனக்கு வந்து இந்த கொள்கை பிடிக்கல, இன்னொரு மதத்துக்கு என்னால போக முடியல. மதம்ங்கிறது ஒரு கொள்கை, கட்சிங்கிறது ஒரு கொள்கை. எனக்கு இந்த கட்சி பிடிக்கல, இன்னொரு கட்சிக்கு நான் போகலான்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா இது அது மதம் வந்து நான் ஃபாலோ பண்றதுக்கான நிறைய நெறிகளை கொடுக்குது.
ஆமா.
அதே மாதிரி கட்சிங்கிறது வந்து அது எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெல்ஃபேர் திட்டங்களை எல்லாம் பொறுத்து நான் எதை ஃபாலோ பண்ணலாம், அது எந்த கொள்கையை தொடருதோ அதை பொறுத்து என்னால மாத்திக்க முடியும். அப்ப ஒரு குழந்தைக்கு நீ பிறந்தவனு இந்த மதத்தை சேர்ந்த குழந்தைன்னு கொடுக்குற மாதிரி நீ பிறந்தவனு இந்த கட்சியை சேர்ந்த குழந்தைன்னு கொடுக்க முடியுமா? அப்ப நீ வந்து பிறக்கவனு டிஎம்கே குழந்தை, இது டிஎம்கே குழந்தை, இது ஏடிஎம்கே குழந்தை, இது காங்கிரஸ் குழந்தை, இது பிஜேபி குழந்தை கொடுக்க முடியுமா?
ம், ம்.
முடியாது இல்லையா உங்களுக்கு?
வாய்ப்பு.
அதே மாதிரி எப்படி இப்போ குழந்தை பிறந்தவொடனே நீங்க வந்து மதத்தை கொடுக்குறீங்க? மதம் உலகம் ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஒரு நெறிமுறைப்படுத்திக்கிறதுக்கு வாழ்க்கையை வந்து இப்படி இப்படி எல்லாம் பண்ணிக்கலாம். அது இல்லாம உடல் ரீதியான உடல் மேம்பாடு, மன மேம்பாடு, இதெல்லாம் சொல்லித் தரதுக்கான ஒரு புள்ளியா தான் அது இருக்கும் மதம்ங்கிறது. அதை தாண்டி வெறி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கான இடமா இருக்கக்கூடாது. அதுக்கான மிக ஒரு சிறந்த ஆயுதமா சாதியை பயன்படுத்துறாங்க.
ம், ம்.
சாதியம் வந்து சுரண்டலுக்கான மிகச்சிறந்த ஆயுதம் யாருன்னா மதவாதிகளுக்கு, அடிப்படைவாதிகளுக்கு, உழைக்காமலே பிழைப்பவர்களுக்கு மிக எளிய ஆயுதம் வந்து சாதி. அது இப்போ இந்தியாவிலேயே வந்து வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாடு பெரியார் மாதிரி அயோத்திதாசர், அந்த பக்கம் ரெட்டமலை சீனிவாசன், தொடர்ச்சியான நிறைய செயல்பாட்டாளர்கள் பிரிண்டிங் மீடியாவை ரொம்ப சரியா பயன்படுத்திக்கிட்டதுனால அவங்க வந்து இங்க பிரிண்டிங் மீடியால தான் வந்து இங்க வர்ணாசிரம கொள்கைகளையும் தொடர்ச்சியா வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள்ங்கிற வரிசைப்படுத்தணும் பிரிண்டிங் மீடியா மூலமா ஒரு உற்பத்தி செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டுச்சுல.
ம்.
அப்ப அதுக்கு எதிராக வர்ணாசிரமங்கள் காலங்கள்ல வர்ணாசிரம ரீதியா நீ எனக்கு கீழே, என்னை வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுற, என்னை தப்பானவன்னு சொல்ற, என்னுடைய பொறப்பே தப்பா சொல்றேன்னு இருந்த காலங்கள்ல அரசியல் பண்ணவர் பெரியார்.
ஆமா.
அவர் அதுக்கு அவருடைய வேலை திட்டங்கள் கீழே தான் அவருடைய காலங்களுக்கு பேரலாவே நீதி கட்சிகள் வந்து இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்துருது.
ம்.
ஆனா அவரு வர்ணாசிரமத்தின் மேல வந்து பெரிய வேலை செஞ்சார். அதனாலதான் அன்னைக்கு அந்த வர்ணாசிரம வேலை திட்டங்களுக்கு எதிராக அவருடைய காத்திரமான செயல்பாடுகளை பிரிண்டிங் மீடியாவில பதிச்சு வச்சுட்டார்.
ஆமா.
அவங்களுக்கு இவங்க வந்து பிரிண்டிங் மீடியால வந்து இது எல்லாமே இதுதான் உண்மைன்னு சொல்லும் பொழுது இல்ல இது எல்லாம் தப்புன்னு சொல்லி பிரிண்டிங் மீடியால ஒரு பெரிய வேலையை செஞ்சு ஆதாரங்களா வச்சுட்டாரு.
ம்.
அதனாலதான் தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை காட்டிலும் முற்போக்கா இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் ரெஃபரன்ஸா இல்ல இல்ல இது தப்பு அப்படின்னு எடுத்து காமிக்கிறதுக்கு அவருடைய பேப்பர்களும் எல்லாமே இருக்கு.
ஆமா.
இதனால என்னன்னா இவங்க எதிர்தரப்புல இருந்து இதுதான் நீதி, இதுதான் சமூக நீதின்னு சொல்லி மனு நீதியை தூக்கிட்டு வரும்பொழுது இல்ல இல்ல இது எனக்கு ஆப்போசிட்டா சமூக நீதினு ஒண்ணு இருக்குது அப்படின்னு அதுக்கான ஆதாரங்களை தொடர்ச்சியா கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தொலைக்காட்சிகளை பேசக்கூடிய பலருக்கு கூட ரெஃபரன்ஸ் அதுதான்.
ம், ம்.
நமக்கே ஒரு இயல்பான ஒரு சிந்தனை வந்து ஆமா இதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கோ அப்படின்னு நம்பக்கூடிய சூழல் வந்தா கூட நீ நம்பாத, இந்தா அதுக்கான செயல்பாடு. ஏன்னா இங்க இருந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறுகளை பேப்பர்கள்ல ஒரு பெரிய சாட்சியா விட்டுட்டு போனது வந்து பெரியாரோட மிகப்பெரிய வேலை. அந்த வேலை திட்டங்கள்னால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற ஊர்ல இருந்து காப்பாற்றப்படுது. இருந்தாலும் இந்த பெண்களுக்கு அது போய் சேரலையோங்கிற ஒரு பெரிய வருத்தம் தான் இந்த Neeya Naanaவை பார்க்கும்பொழுது தோணுச்சு. இதுல ரெண்டு தரப்பு பெண்கள்ல ஒரு தரப்பு பெண்கள் வந்து அந்த கிராமத்து வாழ்க்கைக்குள்ள போறதுக்கே இந்த பெண்களுக்கு வந்து இவ்வளவு சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றேன்.
ம்.
சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கிராமம் நகரம்ங்கிறதுல பிரச்சனை என்னன்னா, நான் கிராமம் ஜாதியை மிக கெட்டியமா பிடிச்சிருக்கு, நகரத்துல அந்த சாதியத்தை வந்து மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு வந்து நின்று வாழ்றாங்க. அதனால என்னன்னா இந்த சூழல்ல வந்து அவங்க செயல்படும் போது என்ன சிக்கல் வந்துரும்னா, அடுத்தவன் கேட்பான், நம்ம அண்ணன் தம்பி கேட்பான். ஏன்னா கல்யாணம்ங்கிறது வந்து இங்க ஒரு ஒரு வாழ்வியல்ல வந்து கல்யாணம் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஒரு படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூல்ல ஒரு நண்பனா வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறது இருக்குல்ல, அது எளிதா இருக்கு.
ஆமா.
அது என்ன சாதி பின்புலம் கேட்கறதுல வந்து அது ஒரு காலத்துல பெரிய சிக்கலா இருந்துச்சு.
ம்.
அது இன்னைக்கு களையப்பட்டு அது கொஞ்சம் எளிதாயிருச்சு. அது நகரங்கள்ல ரொம்ப எளிதாயிடுச்சு, கிராமங்கள்ல எங்கேயோ ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கலாம்.
ஆமா.
ஆனா இவங்க எல்லாத்துக்கும் அந்த பீக் எதுன்னு கேட்டீங்கன்னா திருமணம்.
ம்.
திருமணம்ங்கிறது எதை கட்டமைக்க போகுதுன்னா அவங்களோட எதிர்காலத்தை கட்டமைக்க போகுது, அடுத்த எப்படி வாழ போறாங்கிற சூழலை கட்டமைக்க போகுது இல்லையா? இவ்வளதும் இருக்கிறதுனால திருமணம்ங்கிற ஒரு சிக்கல் வரும் பொழுது ஒட்டுமொத்தமா சாதியம் வந்து அந்த மயில் பெருசா சிறகெடுத்து பறக்கிற மாதிரி, பாம்பு படம் எடுத்து நிக்கிற மாதிரி அந்த சாதியை வந்து பிரிச்சுக்கிட்டு படு கோபமா அது அழகியல் மாதிரி ஒரு பக்கம் மயிலின் அழகியல் மாதிரி, ஆனா கொடூரமான பாம்பின் கோபம் மாதிரி படம் எடுத்து நிக்குது. இதுதான் அந்த சூழல். அதுதான் அந்த பெண்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் சேரலையோங்கிற தயக்கம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு.
இப்ப இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, இப்ப நீங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சி கூட பார்த்திருப்பீங்க. சாதியம் சார்ந்த சினிமாக்கள் எடுப்பது நல்லதா கெட்டதா டிபேட் நீங்களும் கலந்துருந்தீங்க. அத Satha nadar ஒரு நபர் அப்பட்டமாகவே காமராஜர் என்றால் யாரென்றே தெரியாமலே, அவருடைய பின்புலம் தெரியாமலே, ஒரு ஆளுமை தெரியாமலே பேசி மாட்டிக்கொண்டார் என்பது வேறு. ஆனா அதே Satha nadar புலம்புவதையே கூட பாத்தீங்கன்னா தனது கெத்தாக கட்டமைத்து மறுபடியும் மற்ற சேனல்லாம் போய் பேட்டி கொடுத்து கோபிநாத்தை வெளுத்தெடுத்த Satha nadar அப்படின்னு தலைப்பு வச்சு இப்படி கொண்டு போகக்கூடிய ஒரு போக்கும் இருக்கிறது. நீங்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டீங்க. இந்த புலம்புகளை கூட இன்னமும் ஒரு சாதிய ரீதியாக கட்டமைப்பு போக்கு இருக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த டிபேட்டை ஒருங்கிணைத்த கோபிநாத்தையே செட்டியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் அதை கட்டமைக்க முடிஞ்சது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இவங்க எல்லாத்துக்கும் முக்கியமான தேவை என்னவா இருக்குன்னு சொல்லிட்டா, அன்னைக்கு வந்து பேசும்போது நான் வெளிப்படையா சொல்றேன், அன்னைக்கு வந்து இருந்ததுலயே ரொம்ப இந்த சாதியம் பத்தியோ சமூகம் பத்திய புரிதலோ மிக மிக குறைவா இருந்த ஒரே நபர் அவரா தான் நினைச்சாங்க.
மற்றவர்களுக்கு இருந்ததை விட ரொம்ப குறைவா இருந்தது. என்னன்னா சாதி வந்து இங்க ஒடுக்கப்பட்டோம், நம்ம பிற்படுத்தப்பட்டோம் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தி நம்மளுடைய அரசியல் பொருளாதார கல்வி வளர்ச்சிக்காக பயன்படுத்துறதுக்கு தான் அந்த இடஒதுக்கீடுங்கிறது.
ஆமா.
சாதியும் அதுக்காக தான் இல்லையா? ஒரு உயர்ந்த ஜாதி என்றோ, உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டோ, இல்ல அதர் காஸ்ட்னு சொல்லிட்டோ பயன்படுத்திக்கிறதுனால அவங்களுக்கு என்ன இருக்கு? நான் இதை இதுவும் கேள்வியா நான் திரும்ப திரும்ப வைக்கிறேன். இங்க இடஒதுக்கீடுக்கு தேவையான சாதிகளுக்கு மட்டும் வந்து சாதி சர்டிஃபிகேட் கொடுங்க. அவங்களுக்கு எதுக்கு சாதி சர்டிஃபிகேட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? ஏன்னா அபிஷியலி அவங்க எங்க பயன்படுத்த போறாங்க? அப்ப அரசாங்கம் இதெல்லாம் செய்ய வேண்டியதானே. ஏன்னா உலகம் ஃபுல்லா நோ ரிலீஜியன்னு சொன்னா சர்டிபிகேட் பண்றதுக்கு ஈஸியா வாங்கிடலாம் உலகம் ஃபுல்லா. தமிழ்நாட்டுல மட்டும்தான், இந்தியாவில மட்டும்தான் நான் வந்து நோ ரிலீஜியன்னு சொன்னா எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நான் போய் கோர்ட்ல போய் போராடி வாங்கிட்டு வரணும்.
இப்போதான் ஒரு
கோர்ட்ல போய் போராடி வாங்கிட்டு வரணும்.
கண்டிப்பா.
தனி மனிதரா அது வாங்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு பொது சமூகமே மாறுவதற்கு அரசாங்கம் அதுக்கான ஆப்ஷன் கொடுக்கணும். பள்ளிக்கூடங்கள்ல இந்த பெண்களுக்கான பாடங்கள் நடத்தப்படுதா? இந்த பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கிறது வீட்டு குடும்பத்துல உள்ளவன் சொல்லிக் கொடுக்க போறது இல்லை, சாதிய மறுன்னு சொல்லிக் கொடுக்க போறதே இல்லை இல்லையா? அவங்களோட மதம் சாதிய மறுன்னு சொல்லிக் கொடுக்க போறதே இல்லை. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது குறைந்தபட்ச இடம் எது? பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்துல முதல் பக்கத்திலேயே தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவச்சு, தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல்னு சொல்லிக் கொடுக்கணும்ல. அதை பாடமா எடுக்கணும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் அதை பிரிச்சு பாடமா எடுக்கணும். எடுத்து அதை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதை முழுசா சொல்லி கொடுத்த பிறகுதான் அடுத்த பாடங்களை சொல்லப்படணும். ஏன்னா முதல் பக்கத்திலே இருக்குல்ல, அது எங்கேயுமே பாடமா நடத்தப்படுறதே இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வேற எங்க தான் இடம் இருக்கு? இந்த பெண்கள் எல்லாம் அவங்களோட சுதந்திரமா இருக்கிறதுக்கு இது ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த முதல் பக்கத்தை பாடம் நடத்தியே தீரணும்னு இனிமே சர்க்குலர் கொண்டுட்டு வந்தே ஆகணும். ஏன்னா எக்ஸாம்ல வந்து அதுக்கு பதில் கிடையாது, பரீட்சை கிடையாதுங்கிறதுக்காக அதை அப்படியே விட்டுறாங்க ஆப்ஷன். இப்ப அந்த Satha nadarன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த Satha nadarங்கிற ஒருத்தருக்குலாம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படலை. அதனாலதான் அவங்க என்னன்னா சாதியை வச்சுக்கிட்டு இங்க அரசாங்கங்கள்ல வந்து குறிப்பா படிச்சவங்களுக்கு இங்க என்னன்னா அரசாங்க வேலைகள்ல வந்து இடஒதுக்கீடு இருக்கு. அது தகுதியின் அடிப்படையில உங்க வளர்த்துக்கிட்டா அதுவும் சும்மா சாதாரணமா கிடைச்சிடாது. ரிசர்வேஷன்ல பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க்குங்கிறது சாதாரணமாலாம் இல்லை. ரிசர்வேஷன் வாங்கிட்டோங்கிறதுனால நமக்கு சீட்டெல்லாம் கிடைச்சிடாது. அதுக்கு வந்து எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு படிக்கணும், எத்தனை வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி வேலை கிடைக்காம இருக்கிற எத்தனை பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை பாக்குறோம். அவங்களுக்கு எத்தனை முறை ட்ரை பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா.
ஏன்னா எண்பது போனோன்னே இவங்க எல்லாம் இடஒதுக்கீடு போனோன்னே கிடைச்சிருச்சா இந்த சீட்டு? அவங்களுக்கு எவ்வளவு எக்ஸாம் எழுதுறாங்க, எவ்வளவு ட்ரை பண்றாங்க, அதுக்கு எவ்வளவு சிறந்த அறிவு இருக்கணும். ஆகச்சிறந்த அறிவு இருந்தால் மட்டும் அதுலயே வேலை கிடைக்கும். அதுலயுமே அரசாங்கத்தோட சாதாரண வேலைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து இடம் கிடைக்குதே தவிர குறிப்பிட்ட ஐஏஎஸ்ஏ ஆயிட்டா கூட என்னன்னா எங்க மேலையில எங்க வேலை கிடைக்குது?
கவர்மெண்டோட செக்ரட்டரிஸா ராகுல் காந்தி அங்க வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்றாரு. எத்தனை பேருங்க இருக்கிறாங்க மொத்தமா பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் எத்தனை பேர் வந்து இங்க கொள்கை முடிவுகள் எடுக்கப்படக்கூடிய இடங்கள்ல இருக்கிறாங்க?
ஆமா.
வெறும் என்போர்ஸ் பண்ணக்கூடிய இங்க எல்லாத்தையும் செயல் திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியா வந்து இவங்க வளர்ந்துட்டா, பொருளாதார ரீதியா வளர்ந்துட்டா என்ன ஆயிரும்? பொருளாதார ரீதியா வளர்ந்துட்டா எல்லாம் சமமாயிரும். எங்க சமமாகுது? 3 தலைமுறை படிச்சு இல்ல நிறைய கோடிகள் சம்பாதிச்ச பிறகு கூட நான் கேட்கிறேன், ஒரு தலித் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் பறையராவோ பல்லராவோ இல்ல அருந்ததியராவோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
இல்ல அந்த
நிறைய படிச்சுட்டாரு, நிறைய சம்பாதிச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு? திரும்ப வந்து அவர் பிராமணர் ஆயிடுவாரா? இல்ல அவர் ஒரு தேவர் ஆயிடுவாரா? கவுண்டர் ஆயிடுவாரா? நாடார் ஆயிடுவாரா? ஆயிட முடியுமா என்னன்னு கேட்கிறேன். திரும்பவும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சு கோடிகள்ல வீடு கட்டிட்டு இருந்தா கூட இவங்க எப்படி பாக்குறாங்க பார்வையை? பொருளாதார சுதந்திரம் வேணா அவங்களுக்கு வந்திருக்குமே தவிர சமூக சுதந்திரம் வர்றதே இல்லை. அதுக்கான சமூக சுதந்திரத்துக்கான செயல் திட்டங்களை அரசாங்கம் உருவாக்கணுங்கிறதா இந்த என்னுடைய கேள்வி. இதுல இந்த மாதிரியான ஆட்கள் பிழைப்பு வாதத்துக்கு என்ன பண்ணிடுறது? அரசாங்கத்துல ஒரு கவர்மெண்ட்ல எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு என் பின்னாடி இந்த மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மக்களை போய் நம்ம வந்து ஆண்ட பரம்பரை, விளக்கண்ண பரம்பரை அப்படின்னு அதை போட்டு உங்களுக்கு அவங்கள வந்து என்ன மண்டையை கழுவி முதல்ல தகுதி வாய்ந்த ஒருத்தரை தலைவராக உருவாக்குறது கூட இல்லாம தகுதியே இல்லாத ஆட்கள் நாங்க வந்து நம்மெல்லாம் எங்க ஒண்ணு, நம்மெல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி நீங்க எந்த வகையில அந்த மக்களுக்காக நீங்க பயன்படுத்துறீங்க? அந்த மக்களை பயன்படுத்திக்கிட்டு நீ உங்களுக்கான சுயநலத்துக்கு வந்து அவங்களை பயன்படுத்திங்க. எந்த வகையில நீங்க பயன்படுத்திருக்கீங்க சொல்லுங்க? 1% கூட பயன்படுத்திக்கிறது அவங்களுக்கு பயன்பாடு இல்லை. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பேங்க்ல போய் லோன் வாங்கி கொடுப்பீங்களா நீங்க? அவர் வேலை செய்யறதுக்கு பேங்க்ல போய் லோன் வாங்கும் போது அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணவே உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். இதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு இடஒதுக்கீடுக்காக அவங்களுக்கான எல்லா வேலைகளையும் நீங்க செய்யறதுக்கு தான் உங்களுக்கு அமைப்பு இருக்கணும்.
இல்ல அதெல்லாம்
முதல்ல ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அமைப்பும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அமைப்புங்கிறது அந்த மக்களுக்கான உயர்வுக்கான வேலையை செய்யணும். இல்ல இல்ல நான் வந்து அவங்களோட சண்டை போடுறதுக்காக ஒரு அமைப்புனா நீ எதுக்கு வர்ற?
இது சாதிகளை சொந்த சுயநலத்துக்காக பயன்படுத்த ஒரு கும்பல் ஒரு பக்கம் இருக்குன்ற மாதிரி இருக்குல்ல.
இதுதான் என்னுடைய போட்டி.
அதே சமயத்துல மீடியா மேல உதாரணத்துக்கு கோபிநாத்தையே இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க, அவர் செட்டியார்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் தெலுங்கர்னு இப்ப ஒரு ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுல யாருமே ஒரு நடுநிலையா அறிவுஜீவி தளத்துல சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர் யாரும் விரும்ப மாட்டார் என்றாலும் கூட மீடியாவுக்கு உண்டான ஒரு பொறுப்புன்னு ஒன்று இருக்கல. உதாரணத்துக்கு சமீபத்துல பார்த்திருப்பீங்க, நீங்க தான் அந்த நம்மகிட்டயே பேட்டி கொடுத்தீங்க. என்னன்னா இந்தி வந்து எந்த அளவுக்கு ஒரு சிக்கலானது, இந்தியாவில் இங்க என்னன்ற ஒரு டிபேட் நடந்துச்சு. அதுக்கு வந்து அந்த மீடியா இதுவரை வெளியிடவே இல்லை. இன்னொரு பக்கம் டிஆர்பிக்காக இதை பண்றாங்க அப்படின்னு வெறும் ஒரு மூலப்பொருளாக மட்டும் பயன்படுத்தி கடந்து விடுகின்றன. ஏன்னா இப்ப கோபிநாத் கூட அது இதுவரைக்கும் அதை பத்தி அது என்ன நடந்துச்சுன்னு வெளியே வரவே இல்லை. ஆனா அது பெரும் பேசும் பொருளா மாறிச்சு. அப்ப மீடியாவுக்கு உண்டான பங்கு இருக்குல்ல, வெறும் இதை வந்து ஒரு பேசும் பொருளாக சர்ச்சையாக மாற்றி விட்டு மட்டும் செல்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை கடந்து போக முடியுமா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அவர் கோபிநாத்துங்கிற ஒருத்தர் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு டிபேட்டை நடத்தும் பொழுது அதுல மிக நேர்மையா அதை செய்யறாரு.
ம்.
முக்கியமா அவர் எளியவர்களின் பக்கம் நிக்கிறார்.
ம், ம்.
அந்த கேள்விகள் எல்லாவுமே அந்த வலிய மனிதர்களின் பக்கம் நின்று பேசுறதா இல்ல, எளிய மனிதர்களின் பக்கம் எது சமூக நீதிக்கு ஒப்பானதோ அதோட பக்கத்துல நின்று பேசக்கூடிய ஒரு நபர்.
ம்.
ஆனா அந்த நிகழ்ச்சியை தாண்டி வெளியில வந்து பேச சொன்னீங்கன்னா அவருக்கு சொல்ல முடியாது. அவருக்கு 1008 கட்டுப்பாடுகள் இருக்கும். ஏன்னா அவரு வேலை செய்யறாரு. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அதை தாண்டி நம்ம வேற எதுவுமே யோசிக்க முடியாது.
ஓகே.
அவர்கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டிய சூழல் இல்லை. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து இதை பேசு பொருளா மாத்துதான்னா அது பேசு பொருளா மாத்தல.
ஓகே.
ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பொறுத்த வரைக்கும் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நியூஸ் சேனல்ஸோ இல்ல இது பொழுதுபோக்கு சேனல்களோ இது ஒரு பெரிய விஷயமா மாத்தாது.
ம், ம். ம்.
ஆனா அந்த பொழுதுபோக்கு சேனல்ல கூட ஒரு அரசியலை பேசக்கூடிய நிகழ்ச்சிகளா neeya naana மாதிரி ஒரு சில சேனல்கள்ல இருக்கு.
ம்.
அது வந்து Neeya Naanaவுடைய தொடர்ச்சி தான் உண்மையை சொன்னா.
ம்.
சோ அவங்களுடைய வேலையை தெளிவா செய்யறாங்க.
கண்டிப்பா.
ஆனா இந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த அதை மீறிய கட்டமைப்புகளை செய்யறது யாருன்னா, இங்க சமூக வலைதளங்கள்ல உள்ள, குறிப்பா யூடியூப்ல உள்ள சில சேனல்கள் வந்து அவங்களோட டிஆர்பிக்காகவும் அவங்கள முன்னிறுத்திக்கிறதுக்காகவும் அங்க பேசப்பட்டதை இங்க டீகோட் பண்றேங்கிற பேர்ல தப்பு தப்பா பண்ணிடுறாங்க.
ம்.
இப்ப அவங்க அதே அவருக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்டுட்டோ இது அந்த ஒரிஜினல் வீடியோவை போட்டு பார்த்தா என்ன நடக்கும்?
ம், ம்.
அவர் கண்ணுக்கு முன்னாடி தானே சொன்னாரு காமராஜருடைய அந்த பயோபிக்கை எடுத்தவரோட பேர் என்ன கேட்கும்போது தெரியலையே.
ம், ம். ஓகே.
கோர் அரசியல் என்ன, காமராஜரோட கோர் அரசியல் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
நமக்கு தெரியும், காங்கிரஸ் சார்ந்த ஒரு கட்சியை சேர்ந்தவர்.
ம்.
அவர் வந்து எளிய மக்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்தார். இங்க படிப்பு மட்டும்தான் நமக்கு, அதுதான் முதலீடு, அதுதான் வருங்கால சமூகத்துடைய மாற்றத்துக்கு உதவும், அது தொழிலுக்காகட்டும் சமூகத்துக்காகட்டும் எல்லாத்துக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு கல்வியை வந்து முன்னிறுத்தினார். தொழில் துறையை மிகச் சரியா வந்து கையாண்டார். இது விவசாயத்தை மிகச் சிறப்பா கையாண்டார், நிறைய அணைகளை கட்டினார். இதெல்லாம் தெரியும், உட்காந்து சொல்ல வேண்டியதானே, இதெல்லாம் உட்காந்து சொல்லணும்.
ம், ம். எதுவுமே தெரியலையே அவருக்கு.
இதை பத்தி எதுவுமே பேசலையே. இது இப்ப என்கிட்ட கேட்டா, அதே இடத்துல என்கிட்ட கேட்டா நான் பதில் சொல்ல போறேன். இப்ப நான் என்ன புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கிறேன்?
ம்.
இப்ப உங்க மக்களுக்காக நீங்க நிக்கிறீங்கன்னா உங்க மக்களுக்காக என்னென்ன செஞ்சார், எத்தனையோ செஞ்சிருக்கிறார்.
இல்ல, இல்ல.
இப்ப வந்து அவர் வந்து ஒரு தனி மனிதரா, ஒரு சாதிய தலைவரா எனக்கு குறிப்பிடுறதுல உடன்பாடே இல்லை. அவர் வந்து ஒரு சாதிய தலைவரா அவரை கொண்டாந்து வச்சுட்டு காமராஜரை முன்னிறுத்துறதே தப்பு. இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் அவர் சொந்த சாதிக்காக மட்டுமே பண்ணிக்கிறாரா? அவர் சொந்த சாதிகளுக்கும் பயன்படும் வகையில் அதை வந்து யூஸ் பண்ணிருக்கலாம்.
ம், ம்.
ஆனா எல்லா மக்களுக்கும் தானே.
கண்டிப்பா.
பள்ளிக்கூடத்தை கொண்டுட்டு வந்தாரு, மதிய உணவை கொண்டுட்டு வந்தாருன்னா மதிய உணவு எதுக்கானது? பள்ளிக்கூடத்துல அவன் ரெகுலரா வரணும், படிக்கணும், அந்த படிப்பை சரி பண்ணணும்னா அவனுக்கு என்ன தேவை இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுத்தாரு. அதுக்காக வந்து ஒரு சாதி மக்கள் மட்டும் தான் காமராஜரால் பயன்பட்டாங்களா? நாடார்கள் மட்டும் தான் பயன்பட்டாங்களா? இல்ல கவுண்டர்ஸ்கள் மட்டும் தான் பயன்பட்டாங்களா?
இல்ல.
தேவர்கள் பயன்பட்டாங்களா? இங்க பட்டியலின மக்கள் மட்டும் தான் பயன்பட்டாங்க? எல்லாரும் தான் பயன்பட்டாங்க. இது என்னது? அதை குறுகிய முதல்ல காமராஜர் ஒரு அவங்களெல்லாம் முதல்ல அதை துரத்தி அடிக்க வேண்டியது என்னன்னா, காமராஜரை ஏன் குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டாந்து வைக்கிறீங்க இல்லையா?
ம், ம்.
அவர் இந்திய அளவுல இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவர். அவ்வளவு பெரிய ஆளை சுருக்கி கொண்டு போய் உங்களோட ஊருக்குள்ள வச்சுக்கிறீங்க.
உங்களுடைய சுயநலத்துக்காக.
ஓகே, உங்க கழுவேத்தி முக்கன் ராஜேஷ் எல்லாத்துலயுமே நீங்களுமே கூட அடிப்படையிலேயே சமூக நீதி சார்ந்த சாதி ஒடுக்குமுறை சார்ந்த படங்கள் தான் எடுத்திருக்கிறீங்க. அதே போல இந்த டிபேட்லயும் கூட ஒரு பொறுப்புணர்வோடு உங்களுடைய டிபேட் இருந்ததை நாங்களும் கவனிக்க முடிஞ்சது. ஆனாலும் இதை ஒரு கலவையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறீங்க. இதையும் மறுபடியும் சமூகத்தின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தோழர்.